வணக்கம் வணக்கம் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பவித்ரா அன்ஷிதா வெளியேற்ற முடிவா இந்த வாரம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. அதே போல ஜெஃப்ரியை வந்து நாளைக்கு மிட்வீக் எவிக்ஷன் பண்ணிட்டு அன்ஷிதாவை வந்து சண்டே எவிக் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. என்னப்பா இப்படிலாம் பயமுறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் பவித்ராவுமே இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமும் வெளியேற்றி விடுவார்கள். ஏன்னா ஒரு டஃப் ஃபைட் ஆரம்பிக்க போகுது அப்படின்லாம் பயமுறுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பவித்ராலாம் டாப் 5ல வர வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் என்னோட ஃபீலிங். பட் டாப் 6லயாவது டாப் 7லயாவது வரணும் பவித்ரா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் லாஸ்ட் வீக்கோட எவிக் பண்ணலாம், உங்களுக்கு தப்பு கிடையாது இல்லையா? பட் அந்த மாதிரி செய்தால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, டபுள் எவிக்ஷன் இந்த வாரமே பண்ணிடலாம்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலா Anshita வெளியேற்றுவது தான் முடிவு. நாளைக்கு ஜெஃப்ரியை வெளியேற்றிட்டு Anshita வெளியேற்றலாமா அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறதாகவும், அதுல ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இதை ஏதோ பண்ண போறாங்க. ஏன்னா ஜெஃப்ரி நீ வெளியே வா பேசிக்கிறான்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னார் இல்லையா, அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ இன்னும் சில விஷயங்களையும் தெளிவாக விவாதிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பவித்ரா அன்ஷிதாவை வெளியேற்றுவதற்கான முடிவு இந்த வாரம் அடுத்த வாரம் எல்லாம் சேர்த்து பவித்ரா, Anshita, விஷால், ஜெஃப்ரி இந்த 4 பேரையும் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இந்த வாரமும் அடுத்த வாரமும் சேர்த்து. அதனாலதான் சில விஷயங்கள் இப்ப விஷால உள்ள வைக்கலாமா இல்ல பவித்ரா உள்ள வைக்கலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு அவங்களுக்கு. அதே போல ஜெஃப்ரியை வச்சா டிக்கெட் டு ஃபினாலே சூப்பரா விளையாடுவான், ஆனால் ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கேங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நாளைக்கு ஒரு மிட்வீக் எவிக்ஷனும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சனிக்கிழமை நடக்கும். பட் ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல ஜெஃப்ரி இவரு Anshita வெளியேற்றலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதே போல பவித்ரா வெளியேற்றினால என்ன அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறாங்க. பட் இது எல்லாமே வந்து ஒரு குழப்பத்தை தான் உருவாக்குது இல்லையா? பட் ஓட்டுலயும் கொஞ்சம் குறைவா தான் இருக்காங்க இவங்க பவித்ரா, Anshita, விஷால், ஜெஃப்ரி கடைசி 4 இடத்துல அவங்க தான் இருக்காங்க. பட் பாத்தீங்கன்னா ஜாக்குலின் முதல் இடத்துலையும், ராணவ் ரெண்டாவது இடத்துலையும், மஞ்சரி மூணாவது இடத்துலையும், பவித்ரா 4வது இடம், விஷால் 5வது இடம், ஜெஃப்ரி 6வது இடம், 7வது இடத்துல Anshita இருக்காங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா இந்த 4 பேர்ல விஷாலை ஏன் விடுறாங்கன்னு தெரியல. பட் பவித்ரா பேர் அடிப்படுது, அதே போல Anshita பேரும் அடிப்படுது எவிக்ஷன்ல. ஆனால் மிட்வீக் எவிக்ஷன்ல ஜெஃப்ரி அமிச்சிடலாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஜெஃப்ரி வந்து எங்க அம்மா அப்பா வந்துட்டாங்கப்பா, எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் வெளில போனா கூட பரவாயில்லன்னு சொல்லி கேமரால சொன்னார் இல்லையா? அதே போல ஜெஃப்ரி ஒரு வார்த்தை, இது விஜய் சேதுபதி ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன அப்படின்னா, நீ வெளில வாடா பாத்துக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது காரணம் அவன் வந்து நிறைய கேம்ல சொதப்பிக்கிட்டு இருக்கான் கடந்த 2 வாரமா, அவன் இஷ்டத்துக்கு விளையாடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. பவித்ரா Anshita வெளியேற்றினாலும் அது பவித்ரா வரப்போனா அன்ஃபேர் எவிக்ஷன், அன்ஷிதாவுக்கு ஏற்கனவே ஓட்டு இல்லை, அது பிரச்சனை இல்லை. பட் Anshita ஜெஃப்ரி கடைசி 2 இடத்துல இருக்காங்க. ஸோ டபுள் எவிக்ஷன் பண்றது ஓகே தான். பட் பவித்ராவோட பேர் ஏன் அடிபடணும் அப்படிங்கிற மாதிரி கூட சில தகவல்கள் வருது. ஏன்னா ஒரு 6, 7, 8 பேர் இருந்தா போதும், மற்றவங்களெல்லாம் அமிச்சிடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களா. டிக்கெட்டு ஃபினாலே கண்டிப்பா 10 பேர் கன்ஃபார்ம். அப்ப இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ணா 10 பேர் இருப்பாங்க. ராணுவ சேர்த்து. ராணுவ வந்து டிக்கெட் ஃபினாலே விளையாடலாமான்னு டாக்டர் கிட்ட ஒரு சஜஷன் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாரம். அப்படி கேட்டு அவர் விளையாட வைப்பாங்களா? அது மண்டே தான் நடக்கும், அந்த கம்மிங் மண்டே தான் நடக்கும், 30ஆம் தேதி தான் நடக்கும். பட் அதுக்கு முன்னாடி அவரை பண்ண போறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அஃபீஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அந்த 4 பேர்ல யாரோ 2 பேர் வெளில போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அது சிங்கிள் எவிக்ஷனா அல்லது டபுள் எவிக்ஷனா அப்படிங்கறத இன்று மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு நான் சொல்லிடுறேன், சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனாங்கிறத. ஒருவேளை டபுள் எவிக்ஷனாக இருந்தால் வெள்ளிக்கிழமை இரவு அல்லது சனிக்கிழமை காலையில, அது வெள்ளிக்கிழமை நிகழ்வு காட்டுறாங்க இல்லையா, அதுலயே அவர் எவிக் பண்ணி சனிக்கிழமை எபிசோட்ல அவரை வெளில அனுப்புற மாதிரி விஜய் சேதுபதி பிளான் பண்றாரு, புதுசு புதுசா ஏதோ பண்றாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து Anshita வெளில போவாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வருது. அதாவது வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பார்ப்போமான்னு விஜய் சேதுபதி சொல்றாரு இல்லையா, அதுலயே அவரை எவிக் பண்ணி வெளியில கொண்டு வரலாம் சத்யா மாதிரி அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் வருது. அதுக்காக தான் அவர் வச்சிருந்தாங்களோங்கிற சந்தேகம் கூட இருக்குங்கிறாங்க. அப்படி செஞ்சா அது ஒரு அன்ஃபேர் விஷயம் தான் இருக்கும் ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும். ஜெஃப்ரிக்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்கு, அவர் டிக்கெட்டு ஃபினால் ஜெயிக்கிற அளவுக்கு கடுமையா விளையாடுவான். அதனால Anshita மட்டும் வெளியேற்றி விட்டு மீதி இருக்கிற 11 பேர் உள்ள இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையும் மக்களோட ஆசையும் அப்படிதான். அதனாலதான் ஜெஃப்ரிக்கு ஓட்டு போட்டு மேலே கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கப்புறம் அவங்களோட விருப்பம், நம்ம என்ன சொல்ல முடியும். அதே போல அன்அபிஷியல் ஓட்டிங்ல எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். Anshita 10.82%, 59,206 ஓட்டுல இருக்காங்க. ஜெஃப்ரி 11.94%, 65,229 ஓட்டுல ஆறாவது இடத்துல இருக்காரு. விஷால் 18.81%, 69,975 ஓட்டுல ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. பவித்ரா 13.19%, 72,060 வாக்குகளை நாலாவது இடத்துல இருக்காங்க. ராணவ் 15.16%, 82,829 ஓட்டு இருக்காங்க. மஞ்சரி 16.94%, 92,529 581 ஓட்டு இருக்காங்க. முதல் இடத்துல ஜாக்குலின் 19.14%, 1,04,569 ஓட்டு. ஸோ ஜாக்குலின் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டை தாண்டி போயிட்டாங்க. மஞ்சரியும் இன்னைக்கு 1 லட்சம் ஓட்டுக்கு வந்துருவாங்க. ஏன்னா 1 லட்சம் ஓட்டுக்கு வந்துருவாங்க ஈஸியா. பட் ராணவுக்கு அது கிடைக்குமா? ஏன்னா எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி இருக்கு ஓட்டு, ஜாக்குலினுக்கும் சேர்த்து. ஸோ இப்போ முத்துக்குமரன் இவங்க சௌந்தர்யெல்லாம் உள்ள வந்தாங்கன்னா இவங்களோட ஓட்டெல்லாம் பகிரங்கமா குறையும், அப்படி முக்கால்வாசி குறைஞ்சிரும். ஸோ அப்படி இருந்ததுன்னா இந்த ஓட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இந்த அடிப்படையில பார்த்தா ஜாக்குலின் வந்து மூணாவது இடத்துக்கு தான் வருவாங்க. சார் ரெண்டாவது இடத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். So official voting unofficial voting ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. இருந்தாலுமே நமக்கு ஒரு சில சந்தேகத்தை அது ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். ஸோ இதை தான் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தோம்னா அன்ஷிதாவை வெளியேற்றுவது தான் சரி. அப்ப ஏன் ஜெஃப்ரி அது மிட்வீக் எவிக்ஷன்லாம் பயமுறுத்துறாங்களே அப்படிங்கிற ஒரு செய்தி நாளைக்கு ஈவினிங் தெரிஞ்சிடும். மிட்வீக் எவிக்ஷன் போக போறாரா இல்லையா அப்படிங்கிறது. நாளைக்கு நான் டபுள் எவிக்ஷனா ஆர் சிங்கிள் எவிக்ஷனான்னு இன்று மாலை ஒரு 7, 8 மணி 7:30 மணிக்கு ஒரு லைவ் வரும், 8:30 மணிக்கு வருவான்னு நினைக்கிறேன். 8:30 மணிக்கு வரும்போது நான் கண்டிப்பா அதை சொல்லிடுறேன். ஏன்னா சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனான்னு சொல்லிடலாம். அதே போல ஓட்டிங்கும் நமக்கு கிடைச்சிரும். ஓட்டிங் வந்து 9, 9:30 மணி ஆயிடுது, 10 மணி கூட ஆயிடுது. ஏன்னா அந்த ஃபைனல் ஓட்டிங் வர்றதுக்கு. பட் வெள்ளிக்கிழமை ரிவ்யூ பண்ணுவோம் இல்லையா, ரிவ்யூல நான் சொல்லிடுறேன் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அஃபிஷியல்ல அப்படிங்கிறது சொல்லிடலாம். அன்அஃபிஷியல் ஓட்டு நம்ம காலை மாலை 2 நேரமும் டிஸ்கஸ் பண்றோம். லைவ் எப்பெல்லாம் போடுறோமோ அப்போ அன்அஃபிஷியல் ஓட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது இல்லையா? பட் ஜெஃப்ரியை வெளியே அனுப்புவது அப்படிங்கிறது வந்து சரியான விதம் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. அந்த பார்வையை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். பட் ஜெஃப்ரி வந்து அவங்க அம்மா அப்பா வந்ததே போதும், எனக்கு இது போதும் பிக் பாஸ் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை பிளான் பண்ணி பண்றாங்களா? அப்படி இல்லையா? தகுதியின் அடிப்படையில் தான் அனுப்பணும் இல்லையா? டபுள் எவிக்ஷன் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்ல. பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வேண்டாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சேன். ஏன்னா அடுத்தடுத்து 11 பேர் ராணவ் வந்து விளையாடுவானா இல்லையான்னு தெரியாது. ஸோ ராணவுக்காக இப்ப ஜெஃப்ரியை வெளியேற்றுறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. பார்ப்போம், பொறுத்து இது பார்ப்போம். அதே போல Anshita வெளியேற்றப்பட வேண்டிய நபர் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் பவித்ரா பேர் ஏன் அடிப்படுது? விஷாலை விட்டுட்டு பவித்ராவை ஏன் பிடிக்கிறீங்க? அப்ப பவித்ராவோட ஃப்ரெண்டு அவங்க பேர் சிந்தனாவா ஏதோ ஒரு பேர், ஷிமந்தான்னு ஒரு பேரு. அவங்களும் டிவி நடிகை தான். அவங்க நாளைக்கு அவங்கள பாக்குறதுக்கு வராங்க. அதுக்கப்புறம் இவர் வராரு, Vishnu வந்து நம்ம சௌந்தர்யாக்காக வராரு, அர்ச்சனா வந்து அருணுக்காக வராங்க. அப்புறம் மகேஷ் ஜெனரலா போறாரு போல் இருக்கு. யாருக்காக முத்துக்குமருக்காக போவார்னு நினைக்கிறேன். ஆமா, முத்துக்குமர் அவர் ஒரே ஊர்னு நினைக்கிறேன். முத்துக்குமருக்காக அவர் போறாரு. அதுக்கப்புறம் பிரியங்கா போறாங்க. பிரியங்கா யாருக்காக போவாங்கன்னு தெரியலையே, அன்ஷிதாக்காக போவாங்களோ, அவங்க போறாங்க. அப்படி ஒரு 6 பேர் கொண்ட குழு உள்ள போறாங்க. ஸோ அது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. பட் இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம். ஸோ டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனாங்கிறது வந்து இன்று மாலை 7:30 மணிக்கு நான் சொல்லிடுறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, நன்றி.